தந்த பசித்தனை அறிந்து முளையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தந்த பசித்தனை அறிந்து முளைய முது தந்து தடவிய தாயார் தம்பி பணிவிடைசை தொண்ட பிரிய முல தங்கை மருக உயிர் என தம்பி பணி விடைசை தொண்ட பிரிய முல தங்கை மருக உயிர் என மைந்த மனைவிய கடும்பு கதனுடவு வந்த வரிசை மொழி பக கேடார் மைந்த மனைவிய கடும்பு கதனுடவு வந்த வரிசை மொழி பக கேடார் வந்து தலைநவீர விழுந்து தரிப்புக மயங்க ஒரு ஏறி வந்து நவிர விழு தரிங்க ஒரு மகிழமி அந்த கனும் என அடர்ந்து வருகை அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த கனும் என்னை அடர்ந்து வருகை அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரலியொடு கந்த மனிதம அன்ப என மொழிய வருவாயே அந்த மரளியொடு கந்த மனிதம அன்ப என மொழிய வருவாயே சிந்தை மகிழமலை மயில் வீரா அரவு நதி தூண்டு சதிரருள் செந்தி நகரில் உரை பெருமாயே அன்ப என மொழிய வருவாயே அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ திங்கணரவு நதி துன்று சதிரரு செந்தி நகரில் உரை பெருமானே சிந்தி நகரில் உரை பெருமானே